மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் வக்கர பயிற்சி, வக்கரம் என்ன ரண ருண ரோக சத்ருஸ்தானம்னு பேரு. வியாதி, கடன், கஷ்டம் இதெல்லாத்தையும் ஏற்படுத்தக்கூடிய உடம்புல உட்காந்து கட்டுறது, பேங்க் இஎம்ஐ கட்டுறது போன்றவர்களும் ரொம்ப ஜாக்கிரதையா விஷயங்கள்லாம் உங்களை வைப்ரேஷன் ஆக்கணும். மொத்தத்தில் உங்களை டெம்ட் ஆக்குறதுக்கான எல்லா விஷயங்களும் ஏற்படும். உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் வக்கர பயிற்சி, வக்கரம் என்ன தரப்போகிறது? வக்கர நிவர்த்தி ஏப்ரல் எட்டாம் தேதி, அந்த கதையை விடுங்க. இந்த வக்கரமாகிறது என்ன தரும்? எப்படிங்குமே ஒரு வைப்ரண்டான கிரகங்கள்னு ஜோதிட சாஸ்திரத்தில் உண்டு. ஜோதிட சாஸ்திரம் என்பது இந்த செவ்வாய் என்பதெல்லாம் வைப்ரண்டான கிரகங்கள் என்று அறியப்படுகிறது. செவ்வாய், சனி, ராகு இவங்கெல்லாம் ரொம்ப உக்கரமான தேவதைகள். அதாவது ரொம்ப வைப்ரண்டான ஆட்கள். இவங்க வந்து டக்குன்னு ரியாக்ட் பண்ணுவாங்க. நம்ம டீம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க அப்படின்னா சில பேர்கிட்ட சொன்னால் ரொம்ப ஸ்லோவாக எடுத்துப்பாங்க, அதை அது சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் சில பேர் தொட்டு அப்படி சீருவாங்க. அதான் வந்து அந்த செவ்வாங்கிறது. அந்த செவ்வாங்கிறது எப்படின்னா ரொம்ப கோபிஷ்டியாக இருப்பாங்க. தொட்டா என்ன எப்படிங்க அப்படி சொல்லலாம் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி படக் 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 படக்குன்னு ஒரு வார்த்தைகள். அந்த மாதிரி இந்த செவ்வாய் ரொம்ப வைப்ரண்டான ஆள். அவர் வக்கரம் பெற்று உடம்புல உட்காந்துருக்கிறது இதை விட ஒரு மோசமான நேரம்னு ஒன்று கிடையாது. மிதுனராசிக்காரர்களுக்கு உடனே வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இதுக்கும் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. It is only applicable to April எட்டு, அவ்வளோதான். ஸோ சமீப காலமாக ஏன்டா டென்ஷனாக இருக்கீங்க, ஏன் வந்து ஒரே கஷ்டமாக இருக்குது, ஒரே டிப்ரெஷனாக இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் செவ்வான்னு சொல்ல வரேன். செவ்வாய் வக்கரம் பெற்று உடம்புல உட்காந்துருக்காரு. ஆறுக்குடைய செவ்வாய் உடம்புல உட்காந்துருக்கும் போது என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காயங்கள் போன்றவை ஏற்படும். ஏன்னா ஆறுனா ரண ருண ரோக சத்ருஸ்தானம்னு பேரு. வியாதி, கடன், கஷ்டம் இதெல்லாத்தையும் ஏற்படுத்தக்கூடிய உடம்புலே உட்காந்துருக்கார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா சும்மாவே வர்ற போகிற பிரச்சனை எல்லாம் நம்ம பேரில் வரும். சும்மாவே ஏதோ ஒரு பிரச்சனை, யாரோ வீட்டு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு வந்து நீங்கள் தலையிடுறதுனால அந்த பிரச்சனைக்கு உங்களை ஒரு பலிகடாவாக்கிடுவாங்க. நீங்கள் தான் இதுக்கெல்லாம் காரணம், உங்களால் தான் அந்த பிரச்சனை துவங்கப்பட்டது, நீங்கள் தான் இதுக்கெல்லாம் முடிச்சு வைக்கணுன்ட்டு யார் வீட்டு பிரச்சனையும் உங்கள் தலைமையில வந்து முடியும். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா ஆறு கூடிய செவ்வாய் உடம்புல உட்காந்துருக்கிறது. இந்த ஆறு கூடிய செவ்வாய் உடம்புல இருக்கிறதுனால வைப்ரேஷன் மட்டும் கிடையாது, அவர் வக்கரம் பெற்று அமர்ந்திருப்பதால் என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர் பணவரவு ஏற்படுறதுக்கும் வழி இருக்குது. நான் உடம்பை தான் இப்படி சொன்னேன், ஆனால் பணவரவு ஏன் அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் ஆறு கோடின்னு உடம்புல உட்காந்தா அப்புறம் அவன் தான் வக்கரம் பெற்று உட்காந்துருக்கானே அப்படிங்கும்போது திடீர் பணவரவு, அதாவது வந்து நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. இந்த மாதம் வந்து ஆமாம் இல்லை நமக்கு ஒரு பிஎஃப் இருக்குல்ல, அதை கிளைம் பண்ணால் காசு வரும்ல, அந்த மாதிரியான ஐடியாலஜி உங்களுக்கு திடீர் ஐடியாலஜி உங்களுக்கு வரும். அந்த ஐடியா மூலிமா நீங்கள் பணம் எடுப்பீங்க போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி இந்த பிஎஃப் நீங்கள் கிளைம் பண்ணுற மாதிரியான ஒரு நல்ல விஷயம் என்ன, அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சத் உபாதைகள் எல்லாம், உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய உபாதைகள் எல்லாம் சரியாவதற்கான ஒரு நல்ல விஷயங்கள் ஏற்படும். ஸோ இந்த ஆறு கெட்டு போனால் என்ன ஆகும், ஆறாம் இடம் கெட்டு போனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குன்னே எதிரிகள், தேவையில்லாத கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் எல்லாம் வருவார்கள். அது எல்லாத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். அது புதனுடைய வீடுங்கிறதுனால அதாவது டிஜிட்டலைசேஷன், டிஜிட்டல் சம்பந்தமான எதிரிகள், இப்போ லோன் கட்டுறது, பேங்க் இஎம்ஐ கட்டுறது போன்றவர்களும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஜெயிலு, இந்த செவ்வானா அடிதடி வம்பு தும்பு போன்ற விஷயங்கள்லாம், இந்த போலீஸ் சம்மந்தப்பட்ட கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். காரணம் என்னென்னா, உங்களுக்கு அந்த போலீஸ் கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படுவதற்கும் மிகுந்த வாய்ப்புகள் உண்டு. ஏதேனும் ஒரு காவல் நீ அதாவது சட்டப்புறம்பான எந்த விஷயங்களும் நீங்கள் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டு இருந்தீங்கன்னா அதற்கான மாப்பு கேட்டு நீங்கள் அதை சரி பண்ணிக்கணுமே தவிர அதை ஒன்று இன்னும் வளர்த்துறதுக்கான வழிகளை நீங்கள் பார்க்கக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மிதுன ராசிக்காரர் மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் வக்கரமாவது எப்படி அப்படிங்கிறது வந்து என்னென்னா, நீங்கள் வந்து ரொம்ப மோசமான ஒரு எதிரிகளுக்கான நேரம் இது. அந்த நேரம் அப்போ வந்து அடிதடி போன்ற பிரச்சனைகள், பக்கத்து வீட்டுக்காரர் ஏதாவது சண்டை போடுறான், நீங்கள் போய் அடிச்சிருவீங்க போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. படக்குன்னு கை தான் ஃபஸ்ட்டு பேசும், நீங்கள் பேசுகிறத விட உங்கள் கை தான் ஃபஸ்ட்டு பேசும். இதெல்லாம் காரணம் என்னென்னா, உங்களுக்கு அந்த ஆறாம் வீட்டுக்குடைய இவர் வந்து வக்கரமாக இருப்பது. ஒரு வகையில் நீங்கள் ஒரு உலகத்திலே ஒன்று புரிஞ்சுக்கணும். அந்த தெர்மாஸ் பிளாஸ்க் கதையை நான் அடிக்கடி சொல்வேன். தெர்மாஸ் பிளாஸ்க் கதை. அந்த தெர்மாஸ் பிளாஸ்க் கதை, ஒருத்தர் வந்து தன் மனைவிக்கு என்ன பண்ணுறாரு, ஆசையாக தெர்மாஸ் பிளாஸ்க் வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிறார். ஒரு கடையில் ஒரு கடையில் போய் கேட்குறாரு என்ன கிஃப்ட் பண்ணலான்னு. தெர்மா பிளாஸ்க் சொல்கிறாங்க. அது என்ன தெர்மா பிளாஸ்க் அப்படின்னா, குளிர்ச்சியானதை குளிர்ச்சியாகவே வச்சுருக்கும், ஹீட்டானதை ஹீட்டாகவே வச்சுருக்கும். அந்த கடைக்காரன் சொல்கிறான், நீங்கள் ஐஸ்கிரீம் வாங்குறதா இருந்தால் ஐஸ்கிரீம் ஜில்லுன்னே வச்சுருப்பீங்க சார், அதே மாதிரி டீ வாங்குனீங்கன்னா சூடாகவே இருக்கும் இந்த தெர்மாஸ் பிளாஸ்கில் அப்படி கொடுக்குறாங்க. அவர் போனவர் என்ன பண்ணுறாரு, அவங்க மனைவிக்கு அதை ப்ரெசன்டேஷனாக கொடுக்குறாரு. இருந்தால் பாரு தெர்மாஸ் பிளாஸ்க் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது திறந்து பார்த்தா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐஸ்கிரீமும் ஒரு டீயும் வச்சுருக்காரு அதுக்குள்ளே. அதாவது ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுதல் என்பது வேறு, அதை புரிந்து கொள்ளுதல் என்பது வேறு. இந்த மிதுன ராசிக்காரருக்கு ராசியில செவ்வாய் இருக்கும் பொழுது நீங்கள் ஒன்று பண்ண போனீங்க, ஆனால் அதை புரிஞ்சிக்காம நீங்கள் பண்ணதால உங்களுக்கு வந்து அவங்க சிரிச்சிடற, எல்லாரும் சிரிச்சிடுறாங்க. பத்தியா இந்த விஷயம் கூட உனக்கு தெரில, இப்படி தெரில, அப்படி கிண்டல் போன்ற விஷயங்கள்லாம் உங்களை வைப்ரேஷன் ஆக்கணும். மொத்தத்தில் உங்களை டெம்ட் ஆக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் ஏற்படும். காலையிலேயே ஒரு முடிவோடு தான் வந்திருக்க, நீயே என்னை வெறுப்பேற்றணும்னு ஒரு முடிவோடு தான் வந்திருக்க, அதெல்லாம் நடக்கும். உங்களை வந்து டென்ஷன் பண்ணுறதுக்குன்னே தான் இது எல்லா காரியங்களும் நடக்கும்.
சர்வ ஜாக்கிரதையுடன் நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த ஏப்ரல் எட்டு வரைக்கும் ராசியில் செவ்வாய் இருக்கிறதுனால வண்டியில் வீலிங் பண்ணுறது, இந்த ஓவர்டேக் பண்ணுறது, அதே மாதிரி தேவையில்லாமல் இந்த சண்டைகளில் ஈடுபடுறது. பார்க்குறியா, அண்ணன் பா அண்ணன் பா பாடி கிட் பற்றிட ஆர்ம்ஸ் பற்றிட அப்படின்னா அப்போ தான் ஒரு பையன் பிடிச்சி தொங்கி பார்ப்பான். நான் வேணா தொங்கட்டுமா, உங்கள்கிட்ட கையை கொடுத்துட்டு என் க அந்த மாதிரி அந்த மாதிரி விஷம் விஷம் விஷங்கிற மாதிரி உங்களுக்குன்னே ஒரு பிரச்சனை ஏற்படும். நீங்கள் சும்மா சொன்னீங்க, ஆனால் அது யாருக்காது. அப்போது சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களாம் என்ன செய்யணும், எதையாவது ஒரு கருத்தை சொன்னீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்டவங்களும் உங்களுக்கு அறைகூல் விடுவாங்க. வேணா என் ஏரியா பக்கம் வா, இப்படி சொல்லிட்டல, தைரியம் இருந்தால் வாடா, நான் ஏன்டா வரப்போகிறேன், நான் சும்மா போஸ்ட் தானே போட்டேன், முடியாது, சண்டைக்கு வா, சண்டைக்கு வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ தேவையில்லாத வேலை நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எதுவுமே நமக்கு தெரியாது. அரசியல் நமக்கு தொழில் அல்ல. அரசியல் பண்ணுறவங்க அரசியல் தொழில் பார்க்குறாங்க, நமக்கு வேறு தொழில் இருக்குது, நம்ம அந்த தொழிலை பார்ப்போம். நம்ம சம்மந்தமே இல்லாமல் அரசியலை நம்ம கையில் எடுத்துட்டு நம்மளுடைய கருத்து தெரிவிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அரசியல் நம்மளுடைய யாராவது வந்து எந்த அரசியல்வாதியாவது நம்ம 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 வேலையை செய்கிறானா கிடையாது, நம்ம அவன் வேலையை செய்கிறோம் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சிங்கன்னா அந்த பிரச்சனைகள் சரியாயிடும். தேவையில்லாத பிரச்சாரங்களில் ஈடுபடாதீங்க, தேவையில்லாத கோஷங்கள் போடாதீங்க, தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க. எதுலையும் முன்னின்று நான் சால்வ் பண்ணி வைக்கிறேன், நான் இதை தீர்த்து வைக்கிறேங்கிற அந்த அந்த எண்ணங்கள்லேருந்து வெளியே வாங்க. அதனால் உங்களால் எதுவுமே பண்ண முடியாதுங்க என்பது தான் உண்மை. உண்மையை உண்மையாக சொல்லப்போனால் நீங்கள் உங்கள் பொழப்பை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ செவ்வாய் உடம்புல இருக்கிறதுனால ரத்தம், ரத்த காயம் அடிபடுறது, வண்டியிலேருந்து கீழே விழுவுறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். சில பேருக்கு சர்ஜரிக்கல் காலம், கத்தி வச்சே ஆகணும். உடம்புல இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஏதேனும் ஒரு கட்டி இருக்குன்னா அந்த கட்டியை கட் பண்ணுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் அந்த உடம்புல இருக்க உடம்புல வந்து கத்தி அந்த இதெல்லாம் வந்து அரு அறுவை சிகிச்சைன்னு சொல்லக்கூடியது அறுக்கிறது, உடம்புலேருந்து பிளட்டு போகணும் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க மிதுனராசிக்காரர்கள். பணம் வரும், அதை தவிர மற்ற விஷயங்கள்லாம் ஹெல்த் ரீதியாக வண்டி வாகன ரீதியாக ஜாக்கிரதையாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க அந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, ஒரு சொந்த ஜாதகம் புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ்பெற்ற நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும், எப்படி அந்த ஹோமத்தில் கலந்துக்கணும், எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணணும், கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களால் முடிந்த பொருளுதவிகளை அளியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.